இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பருவ கால காய்ச்சல் ஆரம்பம். சுகாதார நடவடிக்கைகளை கடைபிடிக்குமாறு மக்களுக்கு எச்சரிக்கை. பனிச்சரிவு அபாயம் குறித்து அரசாங்கம் எச்சரிக்கை. உயரமான பகுதிகளில் உள்ள மக்களை அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல். 69 வயதான நபர் சடலமாக மீட்பு. மரணத்திற்கு குடும்ப பிரச்சினை காரணமாக இருக்குமா என போலீசார் விசாரணை. சுவிஸ் விமானத்தில் ஏற்பட்ட என்ஜின் கோளாறால் திடீர் தரை இறக்கம். மருத்துவ உதவி தேவைப்பாட்டில் பலர். அதிகரிக்கும் திருட்டு சம்பவங்கள். வீட்டினுள் நுழைந்த திருடனை மடக்கி பிடித்த வீட்டின் உரிமையாளர். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரிகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
சுவிட்சர்லாந்தில் பருவகால காய்ச்சல் அதிகரித்து வருவதாக Federal Office of Public Health அறிவித்துள்ளது. குறிப்பாக டிசம்பர் 9 தொடங்கிய காய்ச்சல் சீசன் டிசம்பர் 15 வரை ஒரு வாரத்தில் மட்டுமே பருவகால காய்ச்சல்கள் 1 லட்சம் பேருக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஃபெடரல் ஆஃப் பப்ளிக் ஹெல்த்தின் அறிக்கையின்படி சென்டினெல்லா கண்காணிப்பு அமைப்பின் தரவுகள் இந்த பருவ காலத்தில் காய்ச்சல் தொற்றுகள் அதிகரித்து வருவதை உறுதிப்படுத்துகின்றன. இதனிடையே பொதுமக்கள் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றி தங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் முயற்சிகளை தொடர்வது அவசியமாகும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் பருவகால பனிப்பொழிவு மற்றும் அதனுடன் தொடர்புடைய பனிச்சரிவு அபாயம் அதிகரித்து வருவதாக அரசாங்கம் எச்சரித்துள்ளது. குறிப்பாக வலை, வடக்கு ஆல்பைன் மலைமுகடு மற்றும் கோத்தார்ட் பகுதிகளில் பனிச்சரிவு அபாயம் உயர்ந்த நிலையில் பதிவாகியுள்ளது. வானிலை மற்றும் காலநிலையல் கூட்டாட்சி அலுவலகமான மீட்டியோ சுவிஸ் அடுத்த 2 நாட்களில் பனிச்சறுக்கு அல்லது மலைப்பகுதிகளுக்கு பயணம் செய்யும்வர்களுக்கு மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. கிறிஸ்துமஸ் ஈவில் மத்திய ஆல்ப்ஸ் பகுதியில் 125 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. பனிப்பொழிவுக்கு துணையான பலத்த காற்று காரணமாக சுவிட்சர்லாந்தின் உயரமான பகுதிகளில் மோசமான பருவநிலையும் சாலை, ரயில் மற்றும் விமானப் போக்குவரத்து தடைபடும் அபாயம் மேலும் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. ஹெனோ எஸ்ஜியில் உள்ள வீடு ஒன்றில் ஏற்பட்ட சண்டையில் 69 வயதான நபர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பான தகவலின்படி டிசம்பர் 24 அன்று செயின்ட் கேலன் போலீசாருக்கு காயமடைந்தவரை பற்றிய அவசர அழைப்பு வந்தது. சம்பவ இடத்திற்கு போலீசார் சென்றபோது 34 வயதான ஹங்கேரிய பெண்ணையும் படுகாயமடைந்த 69 வயது ஆணையும் கண்டனர். இதில் 69 வயது நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் விசாரணை தொடரும் நிலையில் குறித்த பெண் அவரை கத்தியால் குத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்திற்கான காரணம் இன்னும் வெளியிடப்படவில்லை. தற்போது 34 வயதான பெண் கைது செய்யப்பட்ட நிலையில் இருவருக்குமிடையேயான உறவு மற்றும் சண்டையின் பின்னணி குறித்து போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். சுவிஸ் ஏர்பஸ் விமானத்தில் ஏற்பட்ட திடீர் என்ஜின் கோளாறால் ஆஸ்திரியாவின் கிராஸ் நகரில் அவசர தரையிறக்கம் செய்யப்பட்டது. இந்த அவசர நிலை காரணமாக 74 பயணிகள் மற்றும் 5 பணியாளர்கள் கொண்ட விமானத்தில் பலருக்கு மருத்துவ உதவி தேவைப்பட்டது. காக்பிட் மற்றும் கேபினில் புகைமண்டலமாக பரவியதை தொடர்ந்து விமானம் பத்திரமாக தரையிறங்கியதை விமான நிறுவனம் உறுதிப்படுத்தியது. அவசர உதவியுடன் ஒரு பணியாளர் ஹெலிகாப்டரில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மேலும் 10 பயணிகள் மருத்துவ உதவியை நாடினர். திங்களன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பயணிகள் பலர் வீடு திரும்பினாலும் தீவிர சிகிச்சையில் உள்ள குழு உறுப்பினரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் ஆதரவுகள் வழங்கப்படும் என சுவிஸ் விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. ஃபர்ஸ்வில் ஏஜியில் நடந்த கொள்ளைச் சம்பவத்தில் வீட்டின் உரிமையாளர் திருடர்களில் ஒருவரை நேரடியாக பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளார். மாலை 6 மணிக்கு முன்னதாக வீட்டு உரிமையாளர் தனது வீட்டில் திருடர்கள் இருப்பதை உணர்ந்து போலீசாருக்கு புகார் செய்தார். சம்பவ இடத்திற்கு போலீசார் வருவதற்குள் கொள்ளையர்களுக்கும் வீட்டின் உரிமையாளருக்கும் மோதல் ஏற்பட்டது. இதில் இரு சந்தேக நபர்களும் தப்ப முயற்சித்தனர். ஆனால் வீட்டின் உரிமையாளர் சந்தேக நபர்களின் ஒருவரான கொசோவோ நபரை மடக்கி பிடித்து காவல்துறையின் வருகை வரை தடுத்து வைத்தார். ஆனால் மற்றொரு சந்தேக நபர் தப்பிவிட்டார் மற்றும் அவரை தேடும் பணி இன்னும் நடைபெற்று வருகிறது. ஆரோ மாநில போலீசாரின் தகவலின்படி பிடிப்பட்ட நபரின் தொடர்புகளை ஆராயும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. இந்த நபர் வேறு குற்றங்களுடன் தொடர்புடையதா என்பதை கண்டறிய அரசு வழக்கறிஞர் அலுவலகமும் கண்டோனல் போலீசாரும் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.